என்ன
என்னென்ன மாதிரியான வேலைகள் இவங்க செஞ்சு கொடுப்பாங்க சார் உள்ள இருந்துகிட்டு பொதுவா? என்னென்ன மாதிரியான வேலைகள்?
Transfer, டீச்சர்ஸ் Transfer Transfer, கல்லூரி பேராசிரியர்கள் Transfer, அப்புறம் வந்து ஏதேனும் லைசன்ஸு, டிஸ்பியூட்டு, வீடு சொத்து பிரச்சனை தொடர்பானது, அப்புறம் ஏதேனும் ரோடு கான்ட்ராக்ட், இந்த மாதிரி கான்ட்ராக்டுகளை பிடிச்சு கொடுக்குது.
ம். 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 ம்.
அது சின்ன லெவலில் கோடிக்கணக்கில்னா வேறு, இது பிட்டு போகும், ஒப்பந்த புள்ளியை கோரப்பட்டு டெண்டர் கோரியாக தான் வரும்.
ம். ஒப்பந்தப்படு
அது இல்லாமல் சாதாரணமான சின்ன சின்ன கான்ட்ராக்டுகள் அதை பிடிச்சி கொடுக்குறது.
Contracts.
உங்களுக்கு நான் சொல்லி வாங்கி தரேன், உங்களுக்கு உங்களுக்கு இவ்வளோ கிடைக்கும், அதனால் ஒரு இருபது லட்சம் அம்ம ஒரு கோடி கிடைக்குதுன்னா சரி ஒரு அதில் ஒரு கணிசமாக எனக்கு கொடுங்க, ஒரு லட்சம் எனக்கு கொடுங்க, நூறு ஒரு கோடினா நூறு லட்சம், அதில் ஒரு பர்சன்ட் எனக்கு கொடு, ஒரு கோடி ஒரு லட்சம் கிடைக்கும்.
ம். ம். ஒரு ஒரு லட்சம்.
அது அதே ஒரு லட்சம் ஒரு ஐடி சம்பளம், ஒரே நிமிஷத்தில் ஒரு ஒரு ஐடி சம்பளம் வாங்கிடுறார்.
ஆமா. ஆமா. ஆமா.
பெரிய பெரிய பதவியில் இருந்தவர்களோட உதவியாளர்களுக்கே அமைச்சர்கள் அந்த முன் முன்பிருந்த ஆட்சிகளில் எந்த ஆட்சின்னு எனக்கு சொல்ல வெளிப்படையாக சொல்ல முடியாது.
ம். ம்.
ஆட்சி காலத்தில் அமைச்சர்கள் உதவியாளர்கள், அமைச்சர்கள் கூட இல்லை, அமைச்சர்கள் உதவியாளர்கள் பணம் வசூல் பண்ணி இது பண்ணியிருக்காங்க, Transfer பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.